வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல், உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள் மற்றும் அனைத்து பொது பணிகள், வண்ணம் தீட்டுதல் மற்றும் கட்டுமான பணிகள் அனைத்திற்குமான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி இரண்டு சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. வங்கக்கடலில், அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள வங்கக்கடலிலே வளிமண்டல சுழற்சி, கீழடுக்கு சுழற்சி உருவாகி, அதாவது சுமத்ரா மற்றும் தெற்கு அந்தமான் கடற்பகுதியிலிருந்து மேற்கு நோக்கி இலங்கைக்கு தெற்கு புறமாக நகர இருக்கிறது. இந்த காற்று சுழற்சியை விட வங்கக்கடலில் வலிமையான உயரழுத்தம் தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளில் ஒரு எழுபத்தைந்து சதவீத பகுதிகளில் உயரழுத்த காற்றை அனுப்பி கொண்டிருக்கிறது. உயரழுத்தம் நீடிக்க, குறைந்த அழுத்தமும் முன்னேற, இரண்டு காற்றும் இணைவின் காரணமாக தமிழ்நாட்டிலே வெப்பச்சலன இடிமழை பொழிவு, காற்று சுழற்சி மழைப்பொழிவு இன்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்கள்லையும் உள் மாவட்டங்கள்லையும் கொடுக்க போகிறது. கடலோர மாவட்டங்களிலே குறிப்பாக தென் கடலோரத்தில் அதிகாலை தொடங்கும் மழை படிப்படியாக உள்ளே போய், அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தோட உவரி, ராதாபுரம், கூடங்குளம் பகுதிகளில் உருவாகும் மழை திசையன் விளை, வள்ளியூர், வடக்கு வள்ளியூர், நாங்குநேரி, களக்காடு பகுதிகள் வழியாக, ஆரல்வாய்மொழி வழியாக திருநெல்வேலிக்கும் கன்னியாகுமரிக்கும் இடைப்பட்ட மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகள் வழியாக இடிமழைப்பொழிவை அதிகாலை நேரத்தில் கொடுக்க போகிறது. இந்த மழைப்பொழிவு கன்னியாகுமரி மாவட்டத்தின் தலைநகர் கன்னியாகுமரி, நாகர்கோவில் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், கன்னியாகுமரி மாவட்டத்தின் தலைநகர் நாகர்கோவில் மற்றும் கன்னியாகுமரி, சுசீந்திரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு கொடுத்த பிறகு மேற்கு தொடர்ச்சி மலையோட கன்னியாகுமரி, திருநெல்வேலி எல்லை பகுதிகளில் இன்று காலை ஒரு நீடித்த மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது இடி மின்னலுடன். காலை பொழுது விடிந்ததும் டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே வெயில் ஒருபுறம் இழுக்க, இடிமழை மேகங்கள் உருவாக புழுக்கமான வானிலையை இன்றைக்கு கொடுத்து பதினோரு மணியிலிருந்து மிரட்டும் வானிலையை டெல்டா மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் வடகடலோரத்திற்கும் மிரட்டும் வானிலையை கொடுத்து கொண்டு பனிரெண்டு மணி மதிய வாக்கில ஆங்காங்கே தூறல் நனைக்க அந்த இடிமழை மேகங்கள் மேற்கு நோக்கி நகர்ந்து திருச்சி மாவட்டத்திற்கு மேற்கே, புதுக்கோட்டை மாவட்டத்தின் மேற்கு பகுதிக்கு மேற்கே, சிவகங்கை மாவட்டத்திற்கு மேற்கு பகுதிக்கு மேற்கே, மதுரை மற்றும் விருதுநகர் மாவட்டத்தின் மேற்கு பகுதி மத்திய பகுதிக்கு மேற்கே, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கும் உண்டு. உருவாகும் இடம் இது. நனைக்கும் மழை லேசான மழையாக பொழிந்துவிட்டு மேற்கே போய் மேக உற்பத்தி அதிகமாகி கேரள எல்லையோரம் போய் இன்னும் அதிகமாகி நல்ல மழைப்பொழிவை மத்திய மாவட்டங்களுக்கும் கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் நல்லதொரு மழைப்பொழிவை, இடியுடன் கூடிய மழைப்பொழிவை ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்க போகிறது. திருச்சிக்கு மேற்கே போய்விட்டால் நல்ல மழைப்பொழிவு இருக்கும் நீலகிரி வரைக்கும். அதே போல சென்னை, திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் கடலூர் மாவட்டங்களில் மதியத்தில் இடிமழை மேகங்கள் உருவாகும். ஆனால் கடலோரம் பெரிதாக இருக்காது. நனைக்கவோ தூறலோ செய்து தூறலையோ கொடுத்துவிட்டு மேற்கே போய், அதாவது கடலூர் மாவட்டத்தின் மேற்கு பகுதிக்கு போகும். அரியலூர், பெரம்பலூர் தாண்டி திருச்சி மாவட்டத்திற்கு போகும். அதே போல விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கும், செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து திருவண்ணாமலைக்கும், சென்னை திருவள்ளூரிலிருந்து ராணிப்பேட்டை மற்றும் வேலூர், திருப்பத்தூர் மாவட்டத்திற்கும் போய் கொஞ்சம் மழைப்பொழிவை பரவலாக்கும். ஆனால் இடியுடன் கூடிய மழைப்பொழிவாக மதிய மாலையில ஒதுக்குதல் அதிகமாக கிழக்கு பகுதியில் இருந்தாலும் மேற்கே போய் ஒதுக்குதல் பரப்பு குறையும். ஆனால் ஒதுக்குதலுடன் கனமழை பொழிவாக இருக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அதாவது திருவண்ணாமலை, செங்கம் மற்றும் அங்கே தொடங்கும் மழை ஊத்தங்கரை போய் கொஞ்சம் கூடுதலாக்கும். ஊத்தங்கரையை விட கிருஷ்ணகிரிக்கும் வேப்பனப்பள்ளி மற்றும் ஆந்திர எல்லையோர கர்நாடக எல்லையோர பகுதிகளாம் வேப்பனப்பள்ளி மற்றும் குப்பம் பகுதி கொஞ்சம் கூடுதலாகவும், அதை விட மேற்கே போய் ஒசூருக்கு கூடுதலாகவும், அதை விட மேற்கே போய் கர்நாடகாவின் பெங்களூரு மற்றும் கர்நாடக எல்லையோர தமிழ்நாட்டின் பகுதிகள் தென்கடிக்கோட்டை, அஞ்செட்டி போன்ற பகுதிகளுக்கு கொஞ்சம் கூடுதலான மழைப்பொழிவை கர்நாடகாவின் மைசூரு, உடுப்பி, மங்களூரு, பெங்களூரு உள்ளிட்ட பகுதிகளுக்கு கனமழை பொழிவை கொடுக்கும். அதே போல் தர் சேலம் மாவட்டத்தின் கிழக்கு பகுதியில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை ஒட்டிய பகுதிகளில் தொடங்கும் இடிமழை அது ஏற்காடு உள்ளிட்ட பகுதிகளுக்கு தீவிரமடைந்து பிறகு அப்படியே மேற்கே போய் மேட்டூர் வரை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். தருமபுரி மாவட்டத்தின் பெண்ணாகரம், சரி மன்னிக்கவும், தருமபுரி மாவட்டத்தின் அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, பொம்மிடி பகுதிகளில் உருவாகி அப்படியே தருமபுரிக்கும் தருமபுரிக்கு மேற்கே போய் இன்னும் கூடுதலாக ஒரு பரவலான ஒரு இடிமழை பொழிவை பெண்ணாகரம் உள்ளிட்ட ஒகேனக்கல் உள்ளிட்ட பகுதிகளுக்கு கொடுக்கும். அதே போல மேட்டூர், கொளத்தூர் பகுதிகளுக்கும் அதை விட சற்று கூடுதல் பரப்பிலே கர்நாடக எல்லையோர ஈரோடு மாவட்டத்திற்கும், ஈரோடு மாவட்டத்தின் ஈரோடு, அந்தியூர் மற்றும் எண்ணமங்கலம் பகுதிகளுக்கும், பவானி, ஈரோடு, கொடுமுடி, அரச்சலூர் மற்றும் அதற்கு மேற்கே போய் இன்னும் புஞ்சை புளியம்பட்டி மற்றும் அப்படியே கர் பவானி சாகர் உள்ளிட்ட கர்நாடக சாரி தாளவாடி உள்ளிட்ட கர்நாடக எல்லையோரம், பவானி சாகர் உள்ளிட்ட நீலகிரி மாவட்ட எல்லையோரத்திற்கும் நம்பியூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அப்படியே மேட்டுப்பாளையம் மற்றும் சிறுமுகை மற்றும் துடியலூர் பகுதிகளுக்கும் கோயமுத்தூர் மாநகரத்திற்கும் மற்றும் அப்படியே கேரள எல்லையோரத்தில் போய் மருதமலை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கணவாய் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை இடிமழை பொழிவை கொடுக்கும். நீலகிரி மாவட்டத்திற்கும் பரவலான இடிமழை பொழிவு தருகிறது. அதே போல டெல்டா மாவட்டத்தில் உருவாவது திருச்சி போய் தீவிரமடையும். அதே போல கரூரில் மேலும் தீவிரமடையும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உருவாவது புதுக்கோட்டை மேற்கு பகுதியில் கொஞ்சம் தீவிரமடையும். திண்டுக்கல் போய் நல்ல மழை பொழிவை கொடுத்து திண்டுக்கல் மாவட்டத்தை தாண்டி திருப்பூர் மாவட்டத்தின் தாராபுரத்திற்கும் உடுமலைப்பேட்டைக்கும் அப்படியே காங்கயம், வெள்ளக்கோயில் மற்றும் பொங்கலூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் திருப்பூருக்கும் அப்படியே அவிநாசிக்கும் நல்ல மழை பொழிவை கொடுத்து கோயமுத்தூர் மாவட்ட தலைநகர் கோயமுத்தூர் மற்றும் பாலக்காட்டு கணவாய், அப்பாச்சி கவுண்டன்மதி, பொள்ளாச்சி மற்றும் வால்பாறை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் பரவலான மழைப்பொழிவை ஒதுக்குதலுடன் இடிமழை பொழிவை கொடுக்கும். ஒதுக்குதலுடன் இடிமழை பொழிவை கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் வரக்கூடிய மூன்று நாட்களுக்குள் ஒரு நாளாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்துவிடும். மூன்று நாட்களுக்கு நல்ல மழைப்பொழிவு இருந்தாலும் அதற்கு பிறகு முப்பத்தி ஓராம் தேதி வரை கேரளாவிற்கும் கேரள எல்லையோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். அதே போல ராமநாதபுரம் மாவட்டத்தில் உருவாவது சிவகங்கைக்கும் அதற்கு பிறகு தீவிரமடைந்து மதுரைக்கும் மதுரையிலிருந்து கொடைக்கானலுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு தேனி, உசிலம்பட்டி பகுதிக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். தூத்துக்குடியில் உருவாவது விருதுநகர் மாவட்டத்திற்கும் விருதுநகர் மாவட்ட ஸ்ரீவில்லிபுத்தூர் போர் கனமழை பொழிவை இடியுடன் கூடிய மழைப்பொழிவை ஒதுக்குதலுடன் கொடுத்தாலும் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் மற்றும் வத்ராயிருப்பு போன்ற பகுதிகளுக்கு இடியுடன் கூடிய கனமழை பொழிவு இன்றைக்கு மாலை இரவிலே காத்திருக்கிறது. அதே போல திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் உருவாவது எல்லாமே கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு பகுதி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட மேற்கு பகுதி, குற்றாலம் மற்றும் செங்கோட்டை, புளியக்குடி போன்ற பகுதிகளுக்கும் சங்கரன்கோயில் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கயத்தாறு உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். இன்றைக்கு ஒதுக்குதலுடன் மழை இருந்தாலும் மூன்று நாட்களுக்கு பரவலான மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கொடுக்க போகிறதை நினைவில் கொண்டு அறுவடை உள்ளிட்ட பணிகளுக்கு திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். மதிய காலை அறுவடை செய்யலாம். மாலை வந்துவிட்டால் மேற்கு மாவட்டங்களுக்கு மழை உறுதி. மாலைக்குள் மூடி பாதுகாத்திட வேண்டும். கண்டிப்பாக மூன்று நாட்களுக்கு மேற்கு மாவட்டங்களுக்கு உண்டு. அதற்கு பிறகும் கர்நாடக கர்நாடக எல்லையோரத்தில் ஓய்ந்தாலும் கேரள எல்லையோரத்தில் மழைப்பொழிவு இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டுல தொடரும். கர்நாடக எல்லையோரம் இருபத்தைந்து, இருபத்தாறும் தொடர வாய்ப்பு இருக்கு. ஆனால் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தொன்னில் கேரள எல்லையோரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில மழை இருந்து கொண்டுதான் இருக்கும் தினசரி மாலை இரவிலே. ஆனால் வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு நாம் அறிவித்தது போலவே இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு என்ற ரெண்டு என்ற சொல்லக்கூடிய நாட்களிலே தமிழ்நாட்டில் கொஞ்சம் கூடுதல் பரப்பிலே மழை இருக்கும். டெல்டாவில் தொடக்கம் தான். தூறலோ நனைக்கும் மழையோ லேசான மழையோ மிதமான மழையோ ஒரு சில இடங்களில் ஒதுக்குதலுடன் பர பெரும்பாலும் ஒதுக்கிவிட்டு ஆங்காங்கே பொய்துவிட்டு உள்ளே போய் தான் பரவலாகும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையின் சுருக்கம். அதே போல ஏப்ரல் ரெண்டு மூன்று நான்கு ஐந்து தேதிகளையும் அடுத்த சுற்றின் மழை இருக்கிறது, இரண்டு என்று முடியக்கூடிய எண்கள் நாட்களிலே. அதே போல ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடுதல் நிகழ் மழைப்பிடிப்பை கொடுக்கும் சுழற்சி வர இருக்கிறது. பத்தாம் தேதிக்கு மேல் மேலும் அந்த அதாவது ஏப்ரல் பிற்பகுதி மற்றும் மே முற்பகுதியில் நல்ல ஒரு மழைப்பிடிப்பை சித்திரையில் கொடுக்க இருக்கிறது. வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும். வெயில் சராசரி வெயில் மழையை பொறுத்த வரைக்கும் சராசரிக்கு கூடுதல். ஆகவே மழை நாட்கள் குறைவாக இருந்தாலும் நல்ல வலுத்த மழைப்பொழிவை கொடுத்து சராசரிக்கு கூடுதலாகும். ஆனால் வெயில் நாட்கள் பெரும்பாலான நாட்கள் இருக்கும். இன்றைக்கு வரைக்கும் கூட நூறு டிகிரிக்கு இப்போ எட்டு தாண்டி போன நாள் பெரும்பாலும் இல்லை. பல நாட்கள் நூறு டிகிரிக்கு உள்ளதாக இருக்கு. அனுபவிக்கிற உணரக்கூடிய வெப்பம் தான் அதிகமாக இருக்கிறது. ஆக்சிஜன் பற்றாக்குறை காரணமாகவும் காற்றின் ஓட்டம் இல்லாத காரணத்தினாலும் அசௌகரியம் நிலவுவதை தவிர நூறு டிகிரியை தாண்டிய நாள் ஒரு சில நாட்கள் மட்டுமே நூறு டிகிரிக்குள் தான் இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருங்கள். அறுவடை, விதைப்பு மற்றும் பூச்சி விரட்டி அடித்தல் பல்வேறு பணிகளுக்கு திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். உப்பள பணிகளை பொறுத்த வரைக்கும் இப்பொழுதைக்கு உப்பளத்திற்கு பெரிய ஒரு பாதிக்கும் மழை இல்லை. தூத்துக்குடிக்கு கொஞ்சம் கனமழை இருக்குது, தூத்துக்குடி உப்பள பகுதிகளுக்கு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். சித்திரையில் நிறைய மழை இருக்கு. மூன்று நிகழ்வுகள், நிகழ்வுக்கு மூன்று நாள் மழை இருக்கு. இதையும் நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.